காயல்பட்டினத்துல விழுகிற கனமழையை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாகி வந்திருக்கோங்க. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து மழை வந்து பெஞ்சிருக்கு. ஒரு வருஷம் விழுக வேண்டிய மழை வந்து ஒரே நாள்ல அங்க விழுந்து முடிஞ்சிருக்கு. இதனால அங்க உள்ள மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க விழுந்த மழைனால என்ன இருக்குன்னா, ஒரு இடத்துல வந்து வீடே, ஒட்டுமொத்த வீடே வந்து அரிச்சு அப்படியே வந்து கீழே விழுந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசுக்கே வந்து பயமா இருக்குங்க. என்னப்பா இப்படியா வந்து மழை விழுகும்? அதுவும் இந்த மாதிரி மழையெல்லாம் வந்து அங்க விழுந்தனால பரவாயில்ல, இதே சென்னை மாதிரி பெரிய பெரிய நகரங்கள்ல வந்து விழுந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த நகரமே வந்து காலியாயிருமே. ஏன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை விழுந்தாலே இந்த மாதிரி ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருவாங்களாம். அதுக்கு தகுந்தாப்புல மக்கள் எல்லாருமே வந்து சேஃபா வந்து இருக்கணும், தாழ்வான பகுதிகளில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருவாங்களாம். ஆனா பாருங்க, இருபது சென்டிமீட்டர் எங்க இருக்கு, தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப அந்த அளவுக்கு வந்து கனமழை வந்து காயல்பட்டினத்துல வந்து விழுந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன அதிர்ச்சியான விஷயம்னா, எப்பயுமே வந்து புயல் அதிகமா வந்தாதாங்க வந்து மழை விழுகும். இப்ப கூட நம்ம வந்து சென்னையில வந்து பார்த்தோம், மிக்ஜாம் புயல் வந்து வந்துச்சு. அந்த புயல் நிலை கொண்டு இருக்க வரைக்கும் வந்து மழை வந்து பயங்கரமா விழுந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த புயல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆக மழையும் வந்து கம்மியாயிருச்சு. ஆனா இப்ப வந்து இந்த மாதிரி இடங்கள்ல புயல்னால மழை விழுகல, சும்மா காற்று சுழற்சினால வந்து மழை விழுந்திருக்குங்க. இதுதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. எப்பயுமே காற்று சுழற்சினால மழை விழுகிறது வந்து சகஜதான். ஆனா இந்த மழை வந்து அந்த அளவுக்கு பெரிய மழையா இல்லாம சாதாரண கனமழையாவோ இல்ல வந்து லேசா வந்துட்டு வந்து போயிரும். ஆனா இந்த அளவுக்கு வந்து காற்று சுழற்சினால தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் வந்து மழை விழுந்திருக்கு அப்படின்றதுதான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பதான்ப்பா மழை வந்து கம்மியாகும், மழை கம்மியாகி இயல்பு நிலைக்கு வந்து திரும்பாதா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில அதிகாலை நாலு மணி அளவுல இருந்தே ஓரளவுக்கு வந்து மழை கம்மியாயிரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல திரும்ப வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல அதிகமான மழை விழுக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையிலே இப்ப விழுகிற மழையெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப பயமா வந்திருக்குங்க. இப்ப சென்னையில வந்து மழை விழுந்துச்சு, அங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி முட்டி வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து ஏரிகள்ல போய் வீடு கட்டிட்டாங்க, அங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மழை விழுந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி வருது அப்படின்னா நம்ம எந்த இடத்துலயுமே குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த இடம் எல்லாத்துலயுமே வந்து ஏரி, குளம், கடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இருக்கு, நிறைய நீர்நிலைகள் வந்து இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளும் அந்த அளவுக்கு வந்து எடுக்கல. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் வந்து தண்ணி வருது அப்படின்னா அப்ப மழை வந்து அந்த அளவுக்கு வந்து பேஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளே வந்து பேஞ்சா எப்படி இருக்கும்? இதனாலதான் அங்குள்ள மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது அங்க மழை வந்து கம்மியாகி வர்ண பகவான் கொஞ்சமாவது வந்து கருணை காட்டி அங்க உள்ள மக்கள் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சென்னையே வந்து ஒரு பக்கம் மழை விழுந்து புரட்டி போட்டாச்சு. அதுல இருந்து இப்பதான் மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த மாவட்டத்துல இந்த மாதிரி மழை விழுகும்போது ரொம்பவே கஷ்டமா வந்திருக்குங்க. கூடிய சீக்கிரம் வந்து இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து மழை கம்மியாகி மக்கள் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.